ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு பயனுள்ள ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். என்னன்னு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து சமையலுக்கான ஒரு விளக்கங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நிறைய பேருக்கு இந்த குழப்பத்தில் வந்து நீங்கள் யூடியூபே போய் சமையல் பார்த்து சமையல் பண்ணால் கூட உங்களுக்கு நிறைய விஷயம் வந்து புரியாது. இப்போ வந்து நீங்கள் வந்து இது வந்து குழம்பு மிளகாத்தூள், இது கல் உப்பு. இது நம்ம வந்து சமைக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம், உப்பு, காரம், புளி இது வந்து கரெக்டாக இருக்கான்றது தான் மெயினாக பார்ப்போம் நம்ம, இல்லைங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கார குழம்போ மீன் குழம்போ இந்த மாதிரி காரமான குழம்பு வைக்கிறோம் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 4 பேர் சமைக்கிறதுக்கு நான் வந்து அளவு சொல்கிறேன். அதை நீங்கள் வந்து கால்குலேஷன் பண்ணிக்கிட்டு நீங்கள் இனிமேல் குழம்பு வைங்க. இப்போ 4 பேருக்கு சமைக்கணுன்னா எவ்வளோ புளி எடுக்கணும், எவ்வளோ மிளகாத்தூள் எடுக்கணும், எவ்வளோ உப்பு எடுக்கணுன்றது தெரியாது. இப்போ வந்து ஒரு குழம்பு வைக்கிறீங்க, கார குழம்பு வைக்கிறீங்க, 4 பேருக்கு இந்த ஸ்பூன் வந்து கரெக்டாக வந்து 10 கிராம் வரும். இந்த ஸ்பூன் நல்லா பார்த்துக்குங்க, இது சாதாரண டீஸ்பூன் தான். 10 கிராம்ன்றது நீங்கள் இப்படி அள்ளக்கூடாது. 10 கிராம்ன்றது இதுதான் 10 கிராம் கணக்கு வச்சுங்க. இப்போ இதை மைண்டில் வச்சுங்க. இது வந்து 3 பச்சை மிளகா, 3 காஞ்ச மிளகா. எதுக்கு நான் சொல்கிறேன்றதை சொல்கிறேன். இப்போ 10 கிராம் மிளகாத்தூள் சொன்னேன் இல்லைங்களா? இது வந்து குழம்பு, இது புளி. புளி வந்து இது 40 கிராம் நான் கரெக்டாக எடை போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ 40 கிராம் வந்து நம்ம 4 பேருக்கு, ஒரு ஆளுக்கு 10 கிராம் கணக்கு வச்சுக்கணும் புளி. அப்போ 4 பேருக்கு 40 கிராம் எடுத்துக்கணும். 40 கிராம் புளி எடுக்கிறதா இருந்தால் நம்ம வந்து 50 கிராம் மிளகாத்தூள் எடுக்கணும். 50 கிராம் ஏன் வந்து சம அளவாக போட்டோம்னா காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே அரைச்ச மிளகாத்தூளாக இருந்துச்சுன்னா காரம் கம்மியாக இருக்கும். நீங்கள் கடை மிளகாத்தூள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் 4க்கு 4 போட்டால் கரெக்டாக இருக்கும். இதுதான் குழம்போட அளவு. அதே மாதிரி இந்த குழம்புக்கு உப்பு போடுறதா இருந்தால் நீங்கள் இப்போ 40 கிராம் புளினா இப்போ நீங்கள் வந்து கல் உப்பு வந்து குழம்புக்கு வந்து 2 டீஸ்பூன் தான் போடணும். இப்போ நான் கையில் அள்ளி போடுவேன். ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி உப்பு வந்து 4 பேருக்கு குழம்பு வைக்கிறதா இருந்தால் 2 டீஸ்பூன் போடணும். அவ்வளோதான் அளவு. அடுத்து நீங்கள் கலவை சோறு செய்கிறீங்கன்னா பச்சை மிளகாவாக இருக்கட்டும், காஞ்ச மிளகாவாகவும் இருக்கட்டும், கலவை சோறு செய்கிறீங்கன்னா 1/4 கிலோ சாதத்துக்கு 3 தான் எடுக்கணும். பச்சை மிளகாவாகவும் இருந்தாலும் சரி, அது எந்த மாதிரியான புளி சோறோ லெமன் சோறோ இல்லை தக்காளி சோறோ எந்த மாதிரியான கலவை சோறு செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் பச்சை மிளகா யூஸ் பண்ணுறதா இருந்தால் வெறும் காரத்துக்கு இந்த மிளகா மட்டும் பயன்படுத்துகிறதா இருந்தால் 3க்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது.
இப்போ வந்து காரம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்றதுக்கு காரணம் நம்ம அளவு இல்லாமல் போடுறது தான். அதனால் வந்து பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் பயன்படுத்துகிறதா இருந்தால் 1/4 கிலோவுக்கு 3 பயன்படுத்தணும். நீங்கள் சட்னி செய்கிறதா இருந்தால் நம்ம 50 கிராம் பச்சை மிளகாவுக்கு 50 கிராம் சட்னிக்கு வந்து பொட்டுக்கடலை சட்னி செய்கிறதா இருந்தால் 2 மிளகா போட்டால் போதும். 4 பேர் சாப்பிட்றதுக்கான அளவுகள் நான் சொல்கிறேன். அடுத்து நீங்கள் சாம்பார் வைக்கிறதா இருந்தால் 100 கிராம் பருப்பு போதும். சாம்பார் வைக்கிறதா இருந்தால் 4 பேருக்கு 100 கிராம் பருப்பு போதும். 100 கிராம் பருப்பு இருந்துச்சுன்னா 2 தக்காளி போட்டு காய் போட்டு சாம்பார் வச்சிடலாம். இவ்வளோ தான் அளவு. சாம்பார் வைக்கிறதா இருந்தால் 100 கிராம் பருப்பு, குழம்பு வைக்கிறதா இருந்தால் ஒரு ஸ்பூன் வந்து 10 கிராம். அப்போது நீங்கள் 10 கிராமு தான் ஒரு ஆளுக்கு கணக்கு போடணும். ஒரு ஸ்பூன் வந்து ஒரு 10 கிராமுன்றது ஒரு ஆள் கணக்கு. இப்போ 5 பேர் இருக்கிறாங்கன்னா 50 கிராம் புளி, 6 பேர் இருக்கிறாங்கன்னா 60 கிராம் புளி, 10 பேருக்கு சமைக்கிறதா இருந்தால் 100 கிராம் புளி. இவ்வளோதான் கணக்கு. புரியுதுங்களா? அடுத்து 1/4 கிலோ சாப்பாட்டுக்கு நீங்கள் உப்பு போடணுன்னா இப்போ வந்து இந்த டீஸ்பூனில் நான் சொன்னேன் இல்லைங்களா 10 கிராமுன்னு, இதில் வந்து நீங்கள் 2 டீஸ்பூன் எடுத்தால் போதும். ஒரு டீஸ்பூன், அரை கிலோவுக்கு 2 டீஸ்பூன், 1 கிலோவுக்கு 4 டீஸ்பூன். இதுதான் வந்து சாப்பாட்டோட அளவு. அது கலவை சாதமாக இருக்கட்டும், இல்லை ஒயிட் ரைஸாக இருக்கட்டும், எந்த சாப்பாடாக இருந்தாலும் அரை கிலோவுக்கு இந்த டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் கல் உப்பு. சால்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அளவு அதே அளவு தான் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கோபுரமாக எடுக்காதீங்க. தலை தட்டி எடுத்திங்கன்னா 2 டீஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுதாங்க உப்பு காரம் கலந்து சமைக்கிற திட்டம். வேறு எதுனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you மக்களே. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Welcome.